நீங்கள் நாட்டுக்கோழி வளர்ப்பு பண்ண போகிறீங்களா? அப்போ கண்டிப்பாக அந்த முழு வீடியோ பாருங்கள். சிறுவிடை கோழி வளர்க்கலாமா இல்லை பெருவிடை கோழி வளர்க்கலாமா அப்படின்ற வீடியோ இந்த முழு வீடியோ கண்டிப்பாக இதை பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிறுவிடை கோழியை எடுத்துக்கிட்டோம்னா பொட்டைக்கோழி வந்து 1 கிலோ 1.25 கிலோக்கு தான் வளரும். அது சேவலை எடுத்துக்கிட்டோம்னா 1.5 கிலோ அவ்வளோதான் வளரும், அதுக்கு மேலே வளராது. அதாவது பெருவிடை கோழியை எடுத்துக்கிட்டோம்னா சேவலே வந்து ஒரு 3 கிலோ 3.5 கிலோ வரைக்கும் வளரும். கோழியை பார்த்தீங்கன்னா 2 கிலோ 2.25 கிலோ வரைக்கும் வளரும். இப்போ சிறுவிடையை பொறுத்தளவுக்கு முட்டை வந்து எத்தனை இடுன்னு பார்த்தீங்கன்னா 15லேருந்து 18 வரைக்கும் இடும். நம்மளோட தீவனத்தை பொறுத்து அது வந்து 18 வரைக்கும் இடும். அதே பொறிப்பு திணறல் வந்து கண்டிப்பாக 18 முட்டை இட்டுச்சுன்னா அதில் 15 குஞ்சு இல்லைன்னா 14 குஞ்சு வரைக்கும் கண்டிப்பாக வந்து பொரிச்சிடும். அதே பெருவிடை எடுத்துக்கிட்டிங்கன்னா 12 இல்லைன்னா 14க்குள்ளே தான் வந்து முட்டை போடும். அதில் பொரிப்பு திறன் வந்து எப்படி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7 இல்லைன்னா 8 அவ்வளோதான் இருக்கும். சிறுவிடை கோழியில் வந்து நிறையா கோழிகள் சண்டை அவ்வளோவா போடாது, போடும் ஆனால் அந்தளவுக்கு எஃபெக்டாக இருக்காது. அதனால வந்து கோழிகள் இறந்து போகாது. அதே இது பெருவிடை சேவலை எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக சண்டை போடும். சண்டைனால நிறையா கோழி இறந்து போயிடும். இதுலேயும் ஒரு நமக்கு வந்து லாஸ் ஆகிற அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்போ கோழி வந்து விற்பனை எப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து 2 கோழியுமே ஒரே ரேட்டு தான் எடுத்துக்கிறாங்க. ஆனால் என்ன ஒன்றுன்னா ஒரு கஸ்டமர் வாங்க போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக 1 கிலோ 1.5 கிலோக்குள்ளே தான் எடுப்பாங்க. அதனால் சிறுவிடை கோழி தான் அவங்க மேக்ஸிமம் வந்து சூஸ் பண்ணுவாங்க. அதே இது வந்து பெருவிடை சேவலை எடுத்துக்கிட்டோம்னா 3 கிலோ 3.5 கிலோ வரைக்கும் வர்றதுனால அதை யாரும் வந்து அதிகமாக விரும்ப மாட்டாங்க. ஏன்னா 3 கிலோ 3.5 கிலோ வரைக்கும் சேவலை வச்சு அவங்க வந்து சாப்பிட போகிறது கிடையாது. அதனால் அவங்க வந்து வாங்க மாட்டாங்க. அதே சிறுவிடை சேவல் வந்து 1 கிலோ 1.5 கிலோன்றதுனால அவங்க குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து சிறுவிடை சேவலை வந்து அதிகமாக எங்கள் ஏரியாவில் எடுத்துக்கிறாங்க. உங்கள் ஏரியாவில் உங்கள் மார்க்கெட்டில் எந்த கோழி அதிகமாக சேல்ஸ் ஆகுதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக சிறுவிடை கோழி போகுதா இல்லை பெருவிடை கோழி போகுதா, எது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. பெருவிடை சேவலை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் ஃபங்க்ஷனுக்காக 3 கிலோ 3.5 கிலோ வரைக்கும் தேவைப்படும். அதனால் வந்து ஒரு சின்னதாக ஒரு கோழி எடுத்துக்கிடுவாங்க. 3 கிலோ 3.5 கிலோ பெருவிடை சேவலை எடுத்துக்கிடுவாங்க. வீட்டு யூஸுக்கு வந்து அதிகமாக வந்து சிறுவிடை சேவல் தான் அதிகமாக போகும். பெருவிடை சேவல் வந்து அதிகமாக போகாது. அதனால் ரெண்டுமே வந்து மேக்ஸிமம் ஈவனாக வந்து சேல்ஸ் ஆயிரும். ஆனால் நம்மகிட்ட இருக்கிறது வந்து அதிகமாக வந்து சிறுவிடை சேவல் தான் இருக்குது, பெருவிடை அவ்வளோவா கிடையாது. இனிமேல் தான் அதுவும் சேர்த்து வளர்க்கணும். கோழியை பொறுத்தளவுக்கு நமக்கு எதில் லாஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நோயினால் வந்து ரொம்ப லாஸ் ஆகும். ரெண்டாவது சண்டை போகிறதுனால ஒரு சிலது அவ்வளோவா லாஸ் ஆகாது, ஏதோ ஓரளவுக்கு 1 2 வந்து லாஸ் ஆயிரும். மூணாவது வந்து கீரி, பாம்பு, பூனை இதனால வந்து ரொம்ப நமக்கு வந்து லாஸ் ஆகும். நம்ம வீட்டை சுற்றி ஃபுல்லாகவே வந்து ஒரு புதற்காடு மாதிரி தான் இருக்கும். அதுலேருந்து வந்து பூனை ஈஸியாக வந்து பிடிச்சிட்டு போயிடும். அதிகமாக பகல் டயத்துலாம் வந்து அதிகமாக பிடிக்கும். நைட் நேரத்தில் என்றைக்காவது ஒரு நாளைக்கு பரண் மேலே ஏறி கோழியை பிடிச்சிட்டு போயிடும். இதனால வந்து நமக்கு லாஸ் ஆகும். அதுக்கு நாய் எப்பவுமே நம்மகிட்ட இருக்கும். இருந்தாலும் அந்த நாயெல்லாம் வந்து அதை நாயை வச்சு பூனையை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது லாஸ் ஆகிறது ஒரு சில லாஸ் ஆகிட்டே இருக்கும். அதை கண்ட்ரோல்.
கோழியை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து மார்க்கெட்டிங் வந்து நம்மளே தான் பண்ணணும். மொத்த வியாபாரி வந்து வாங்கிட்டு போவாங்க. நம்மளே போய் கொடுத்தோம்னா கண்டிப்பாக ஒரு கிலோவோட ரேட்டு வந்து 450 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா வரைக்கும் போகும். வியாபாரிகள் வந்து எடுத்துகிட்டு போனாங்கன்னா 350 ரூபா, 300 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் எடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து கோழி வளர்ப்பு வந்து கண்டிப்பாக மார்க்கெட்டிங் நீங்களே பண்ணுங்கள். நீங்களே பல இடத்துக்கு போய் பல கடையில் வந்து கேட்டு கொடுங்க.
அந்த குஞ்சு வர மாட்டேங்குது.
அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். இல்லை அப்படின்னு கோழிகளுக்கு எந்தெந்த சீசனில் என்னென்ன நோய் வரும் அப்படின்றத பற்றி, நோய் மேலாண்மை பற்றி ஃபுல் வீடியோவும் வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன்.
ம்.
கண்டிப்பாக அதையும் பாருங்கள். நாட்டுக்கோழி முட்டைக்காக எந்த கோழி வளர்க்கலாம் அப்படின்ற வீடியோவை அடுத்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக அதையும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோதான் நம்ம வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். 4 நிமிஷம் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்னு சொல்லி வீடியோக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்தடுத்த வீடியோ போடுறோம். கண்டிப்பாக அதெல்லாம் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.